இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஒரு சார்ஜ் மூவ் ஆச்சுன்னா அது எலக்ட்ரிசிட்டி. இப்ப நம்ம பார்த்தோம் எலக்ட்ரான்ஸ்க்கும் சார்ஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு குரூப் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆகும்போது தான் எலக்ட்ரிசிட்டி உண்டாகுது. பெரும்பாலும் எலக்ட்ரான்ஸை தான் நம்ம குறிக்கிறோம். ஸோ ஒரு சார்ஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு எலக்ட்ரானுக்கும் ஒரு சார்ஜ் இருக்கும். அது எல்லாமே சேர்ந்து மூவ் ஆகுறது தான் எலக்ட்ரிசிட்டி. ஒரு கூலூம்னு பார்த்தோம்ல, அந்த ஒரு கூலூம் எவ்வளவு எலக்ட்ரான்ஸோட சார்ஜுக்கு சமமானது? எலக்ட்ரான்ஸ் ரொம்ப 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 சின்னது. ஸோ அந்த ஒரு கூலூம் அளவுக்கு சார்ஜ் கொண்டு வரத்துக்கே நம்மளுக்கு எத்தனை எலக்ட்ரான்ஸ் தேவைன்னா six two zero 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 electrons தேவை. இது என்ன நம்பர்னா sixty two crores, sixty two கோடி எலக்ட்ரான்ஸ் சேர்ந்தாதான் ஒரு கூலும் சார்ஜ் கிடைக்கும். ஸோ இது சயின்டிபிக் நம்பர்ஸ்ல எப்படி குறிப்பிடுவோம்னா six point two into ten to the power of eight electrons. இத்தனை எலக்ட்ரான்ஸோட சார்ஜ் சேர்ந்தது தான் அந்த ஒரு கூலும். பெரும்பாலும் நம்ம எலக்ட்ரிசிட்டி பத்தி பேசும்பொழுது எலக்ட்ரான்ஸோட மூவ்மெண்ட் பத்தி தான் பேசுறோம். ஒரு பெரிய குரூப் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆச்சுன்னா சார்ஜஸ் மூவ் ஆகுதுன்னு அர்த்தம், which means electricity உண்டாகுது.